எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் லக்னாதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லக்னத்திற்கு அதிபதினு ஒருத்தர் இருக்காரு. அந்த அதிபதி அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, ஏன் அங்கே அமர்ந்திருக்கிறாரு, அவர் அங்கே அமர்ந்து என்ன செய்ய போறார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம பிறக்கும் பொழுது நம்ம பூமியில் வந்து பிறந்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான முதல் சாட்சி அப்படிங்கிறது தான் lagnam. lagnam அப்படிங்கிறது உயிர் ஸ்தானம்னு சொல்லுவோம், உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த lagnam அப்படிங்கிறத வந்து நீங்களோ இல்லை நானும் வந்து கணிக்கிறது கிடையாது. lagnam அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து தீர்மானம் பண்ணப்பட்டது. லக்னாதிபதி அப்படிங்கிறதும் அப்படிதான் ஆல்ரெடி வந்து தீர்மானம் பண்ணப்பட்டது. நீங்கள் கேட்கலாம், அப்போ நான் வந்து இந்த சிசேரியன் மூலியமாக வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா, நான் வந்து ஒரு ஆஸ்ட்ராலஜர்கிட்ட கேட்டு நான் வந்து ஒரு நாள் குறித்து நான் தானே வந்து நாள் பார்த்து இந்த நேரத்தில் இந்த குழந்தை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணுறேன். அப்போ வந்து lagnam அப்படிங்கிறது என் கையில் தானே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். lagnam வேணால் உங்கள் கையில் இருக்கலாம், ஆனால் வந்து நீங்கள் குறித்த நேரத்தில் தான் அந்த குழந்தை எடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி அப்படிங்கிறது, நீங்கள் வந்து லக்னத்தை வேணால் நீங்கள் குறிக்க முடியும், லக்னாதிபதி எங்கே உட்காரணும் அப்படிங்கிறது நீங்கள் குறிக்க முடியாது. புரியுறதுங்களா? உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் உங்களுடைய கர்மா அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நம்ம இந்த உலகத்தில் வந்து பிறப்பெடுத்து வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆசையில் வரும், ஒரு ஒரு டிசையர் அப்படிங்கிற விஷயத்துல தான் வரும் இந்த பிறப்பு அப்படிங்கிற விஷயம் எடுத்துகிட்டு வந்து. ஆனால் இந்த பூமிக்கு வந்ததற்கு பிறகு நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஆசை அப்படிங்கிறது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் வந்து இப்போ வந்து ஒரு ஃப்ளைட் வந்து புக் பண்ணியிருக்கிறாருன்னு வச்சுப்போம். அந்த ஃப்ளைட் அப்படிங்கிறத புக் பண்ணும்பொழுது அவர் வந்து ஒரு சீட் அப்படிங்கிறத அலாட் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்காரு. அப்போ அந்த நபருக்கு வந்து ஒரு சீட் அப்படின்னு அலாட் பண்ணி தருவாங்க இல்லையா, அவர் எந்த சீட்ல வந்து உக்காந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பர்சனுக்கு அந்த டிராவல் அப்படிங்கிறது அவர் உட்காந்துட்டு இருக்கிற சீட்டை பொறுத்து தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எவ்வளோ ஒரு லக்ஸூரியஸான ஒரு ஃப்ளைட்டாகவே இருந்தாலும் கூட அவர் எந்த சீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறாரோ அதற்கு உண்டான அந்த சொகுசு அப்படிங்கிறத தான் அனுபவிக்க முடியும். அந்த சொகுசுக்கு ஏற்றாறு போல தான் அந்த டிராவல் அப்படி விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. அதே போல தான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அவருடைய டிராவல் அப்படிங்கிற விஷயம் இருக்கும், அவருடைய லைஃப் ஜேர்னி அப்படி விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதற்கு lagnam அப்படிங்கிற அந்த முதன்மையான விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்னெல்லாம் செய்வார் அப்படிங்கிறது தெரியணும். lagnam அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த குணாதிசயம்னு இருக்கு இல்லையா, lagnam அப்படின்னா என்னன்னா பொது ஆளுமைன்னு சொல்லுவோம், முகம்னு சொல்லுவோம், அறிவுன்னு சொல்லுவோம், வலிமைன்னு சொல்லுவோம், உள்ளுணர்வுன்னு சொல்லுவோம். அதாவது வாழ்க்கைக்கு வாழக்கூடிய அந்த ஆன்ம சக்தி அப்படிங்கிறத சொல்றதே அந்த lagnam தான். அதே போல ஒருத்தருக்கு வந்து உடல் தோற்றம் அப்படின்னு சொல்றது lagnam தான். பொது அறிவு அப்படிங்கிற விஷயத்த சொல்றது lagnam தான். ஜாதகருக்கு உடனடியாக இந்த சூழ்நிலையில் என்ன நடக்கிறது என்பதை காட்டுவது அப்படிங்கிறது lagnam தான். அதே போல ஜாதகர் முந்தைய வாழ்க்கையில் இருந்து தனிப்பட்ட திறன்களை என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்றதும் இந்த lagnam தான்.
அதே போல் உருவத்தை சொல்கிறதும் lagnam தான், வடிவம் அப்படிங்கிறத சொல்கிறது, ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதகருடைய குணாதிசயம் அனைத்தையும் அந்த லக்னத்தை வச்சு சொல்லலாம். குழந்தை பருவம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதே போல் வீட்டினுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் சுய வெளிப்பாடு, தன்னை வந்து எப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதே போல் விழிப்புணர்வுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே வந்து லக்னத்தை வச்சு சொல்ல முடியும். அதே போல் சொந்தமான சுயசரிதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே லக்னத்தை வச்சு பார்க்கலாம். தற்பெருமை பேசக்கூடிய ஒரு நபரா, அதே போல் அந்த ஜாதகருக்கு வந்து இளைய சகோதரம் அப்படிங்கிற விஷயம் இருக்குமா, அந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரம் அப்படிங்கிறது இருக்குமா, அந்த ஜாதகருடைய தந்தை எப்படி இருப்பார், தாய் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்கள் லக்னத்தையும் லக்னாதிபதியையும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஜாதக கட்டம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். ஜாதக கட்டத்தில் மேஷம் விருச்சகம் அப்படிங்கிற ரெண்டு பாக்ஸ் இருக்கு இல்லையா, மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் வந்து அதிபதி. அப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் மேஷத்துலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ உங்கள் lagnam அப்படிங்கிற விஷயம் இருக்குது அப்படின்னா உங்களோட லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய். அடுத்து ரிஷபத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ வந்து உங்களோட lagnam அப்படிங்கிற விஷயம் நின்றுச்சு அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன். அடுத்து இந்த ரைட் ஹேண்ட் சைடு கார்னரில் இருக்கு இல்லையா, மிதுனம், கீழே வந்து கன்னி, இந்த இடத்துல உங்களோட lagnam அப்படின்னு நின்றால் உங்களோட லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதன். அடுத்து மீனம் தனுசு, அப்படியே லெஃப்ட் கார்னரில் இருக்கக்கூடிய மீனம் வந்து மேலே இருக்கும், தனுசு வந்து கீழே இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு. அடுத்து கும்பம் மகரம், இந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, கும்பம் மகரம், இது ரெண்டுமே வந்து லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி. இந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய பாக்ஸில் மேலே இருக்கக்கூடிய பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து கடகம்னு சொல்லுவோம். அது வந்து அதனுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து சந்திரன். கீழே இருக்கக்கூடிய பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம்னு சொல்லுவோம். இதனுடைய லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன். இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்கள் lagnam என்ன அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. லக்னாதிபதி அப்படிங்கிறவர் யாரு அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. லக்னாதிபதி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருன்னு எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஜாதகம் எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த பிறப்பு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய lagnam பார்த்தோன்னே லக்னாதிபதி யாருன்னு தெரியும், லக்னமும் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ உங்கள் லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே வேணாலும் இருக்கட்டும், நான் வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் நான் சொல்கிறேன். முதல் பாவத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 12 பாவத்துக்கு நான் சொல்கிறேன். உங்கள் லக்னாதிபதி அப்படிங்கிறது lagnam அப்படிங்கிற முதல் பாவத்தில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். சுயத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா லக்னாதிபதி அப்படிங்கிற லக்னத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லலாம். அதாவது கேந்திரமாகவும் வரும், திரிகோணமாகவும் வரும். உங்க எல்லாருக்குமே தெரியும் 1 4 7 10 அப்படிங்கிறது கேந்திரம், 1 5 9 அப்படிங்கிறது திரிகோணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து 1 அப்படிங்கிறது ரெண்டு இடத்துலையும் வரும் இல்லையா. அப்போ லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்னத்திலே நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற சொல்லலாம். சுயநலவாதி அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஜாதகர் அவருக்கு என்ன தேவையோ அதை சரியாக வந்து கேட்டு வாங்கி கொள்வார் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த உலகத்தை வந்து அவர் எப்படி பார்ப்பாருன்னு கேட்டீங்கன்னா, தான் மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துப்பாரு.
அதே போல் அந்த ஜாதகர் வந்து என்ன நினைக்கிறாரோ அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு முதன்மையாகவே இருக்கும். அதே போல் அந்த ஜாதகர் வந்து தன்னுடைய குறிக்கோளில் ரொம்ப கவனமாகவும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கிளாரிட்டியாகவும் இருப்பார் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது lagnam அப்படின்னு முதன்மைன்னு சொல்லுவோம். அதாவது எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் தான் தான் வந்து முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். புரியுறதுங்களா? இந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் முதல் மரியாதை அப்படின்னு அவருக்கு தான் வந்து கிடைக்கணும். ஒரு கோவிலுக்கு போனாலும் முதல் மரியாதை அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த லக்னத்திலேயே வந்து லக்னாதிபதி அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் எந்த லக்னமானாலும் இருக்கலாம், நீங்கள் எந்த லக்னமானாலும் இருக்கலாம், உங்கள் லக்னத்திலேயே உங்கள் லக்னாதிபதி அப்படிங்கிறவர் இருக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கரெக்டாகவே இருப்பீங்க. அடுத்தவர்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு எண்ணம், அடுத்தவர்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். இதுதான் வந்து லக்னாதிபதி அப்படிங்கிறது லக்னத்திலே நிற்கிறதுக்கு உண்டான ஒரு பலன். இப்படியே தான் இருப்பாங்களா சார் அப்படின்னா அவருடைய ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கு, அந்த லக்னாதிபதியை யாரெல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து கூட சில விஷயங்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்க லக்னாதிபதி அப்படின்னு இரண்டாம் வீடு அப்படிங்கிற தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஜாதகரால் பேசாமல் இருக்கவே முடியாது. அவர் வந்து ஒரு செயல் அப்படிங்கிற செய்யணும் அப்படின்னா அவர் வந்து கம்யூனிகேட் பண்ணாதான் நடக்கும். வாக்கு மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவருடைய வாழ்க்கை அப்படின்னு தன்னோட குடும்பத்தை சுற்றியே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். குடும்பம் தான் எல்லாமே, குடும்பம் தான் வந்து பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய நபராக இருப்பார். அதே போல் அந்த ஜாதகர் சொன்னால் 4 பேர் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவர் சொல்லி 4 பேர் கேட்கல அப்படின்னா அந்த இடத்துல அது ரொம்ப ட்ரிகர் ஆகிடுவார். அது வந்து அந்த ஜாதகர் ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். குடும்பத்துக்காக எல்லாமே செய்யக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகராக இருப்பார். அதே போல் எப்பொழுதுமே வந்து தன்னோட கண்களில் மேலே வந்து கொஞ்சம் பெரிய ஒரு கவனம் அப்படின்னு அந்த ஜாதகர் வச்சுப்பார். அதே போல் தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களோட லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீடு அப்படிங்கிற தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஜாதகர் எப்பொழுதுமே அது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கலாக சில ஒர்க் அவுட் அப்படிங்கிற செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடைய ஒரு ஜாதகராக இருப்பார். அதே போல் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் சொல்லுவோம். அப்போ அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் வந்து கம்யூனிகேட் பண்ணுவார். அதாவது ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொள்ளக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து புதன் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு சொல்லணும். மூன்றாம் பாவம் அப்படிங்கிற காலபுருஷனுக்கு. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிற மூன்றாம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் வந்து அடிக்கடி டிராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிறது மூன்றாம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸை எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிட்டு வாங்க. அதாவது டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கு இல்லையா, அந்த டைரி எழுதுகிற பழக்கம் இவங்களுக்கு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கு உண்டான அந்த வாய்ப்பை வந்து அந்த டைரி எழுதுகிற பழக்கமே வந்து அந்த ஜாதகருக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஐடியலாக வந்து அவங்க இருக்கக்கூடாது. அப்படி ஐடியலாக இருந்தாங்கன்னா அது அந்த ஜாதகருக்கு நிறைய மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிறது கொடுக்கும். அவங்க என்ன பர்பஸ்க்காக இங்கே வந்திருக்காங்களோ அந்த பர்பஸ் அப்படின்னு பூர்த்தி அடையாது அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து லக்னாதிபதி அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்தில் நான்காம் வீடுங்கிற சுகஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழறதுக்காக தான் இந்த பிறப்பை அப்படின்னு எடுத்திருக்காரு.
நல்லா சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது எப்படிப்பட்ட இடத்துலையுமே தனக்குன்னு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸ் அப்படிங்கிறது கிடச்சிச்சுன்னா போய் கம்முன்னு உட்காந்துப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் லக்னாதிபதி அப்படிங்கிறது 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியவர். அதே போல் 4ஆம் வீடுங்கிறது கேரிங்னு சொல்லுவோம். 4ஆம் வீடுங்கிறது அம்மாவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவம். அப்போ இந்த ஜாதகர் அந்த பிறப்பை அப்படி விஷயம் எடுத்திருக்கிறது சொகுசாக அனுபவிக்கிறதுக்கு, ரெண்டாவது தாய்க்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக இந்த பிறப்பை அப்படி விஷயம் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த ஜாதகர் நல்ல ஒரு சொகுசு வாகனத்தில் டிராவல் பண்ணணும் அப்படிங்கிறத விரும்புவார். எங்கே போனாலும் காரில் டிராவல் பண்ணி போகிறது இந்த ஜாதகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். அது வந்து அவருடைய சோல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றத கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்து லக்னாதிபதி அப்படி சொல்லக்கூடிய 5ஆம் வீடு அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். அவர் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், லக்னாதிபதி அப்படிங்கிறது 5ஆம் வீட்டில் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பிறப்பை அப்படி எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லணும். அதே போல் அந்த ஜாதகர் நல்ல இன்ட்யூஷன்ஸ் பவர் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஜாதகர் வந்து மந்திர சித்தி, மந்திர வித்தை அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வரும். அதே போல் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு பெற்று இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இயற்கையாகவே அந்த ஜாதகர் எதுவும் போய் பெருசாக படிக்கலனாலும் கூட ஒரு இன்ட்யூஷன்ஸ் அப்படிங்கிறது அந்த ஜாதகர் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வேலை செய்யும் அப்படிங்கிற சொல்லலாம். 5ஆம் வீட்டில் இந்த லக்னாதிபதி அப்படின்னு இருந்தாருன்னா. இதே வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு நினச்சிக்கலாம். அந்த ஜாதகர் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரச்சனையிலேயே இருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். எந்த இடத்துலையுமே அந்த ஜாதகர் ஒருத்தரை சந்திக்கிறாருன்னு நினச்சிக்கலாம், ஒரு பிரச்சனையோட தான் வந்து அந்த நபரை வந்து சந்திப்பாங்க ஒருத்தர். அதே மாதிரி ஒரு நபராக இருப்பார். அதே போல் அதிகமாக கடன் வாங்கக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் நிறைய சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகராகவும் இந்த லக்னாதிபதி அப்படின்னு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த சர்வீஸ் மைண்ட் செட் அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதி அப்படி 6ஆம் இடத்துல இருக்கவங்களுக்கு தான் அதிகமாகவே இருக்கும். சர்வீஸ் மைண்ட் செட் அப்படின்னா அதாவது தன்னலம் பார்க்காமல் உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயம் லக்னாதிபதி அப்படின்னு 6ஆம் இடத்துல இருந்தால் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே உங்கள் லக்னாதிபதி அப்படி 7ஆம் பாவத்தில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன், கல்யாணம் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் அப்படின்னு கிடையவே கிடையாது அப்படிங்கிறத மட்டும் சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வீட்டில் ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரியும் இருப்பீங்க. அதாவது வீட்டில் நீங்கள் வந்து பிளாக் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா வெளியில் வந்து ஒயிட் மாதிரி நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிப்பீங்க. வீட்டில் இருக்கிறத வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்திற்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு லக்னாதிபதி அப்படி போய் 8ல் போய் மறைஞ்சிருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன், 8ஆம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் மறைக்கப்பட்ட சில விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட முதன்மையான எண்ணமாகவும் குறிக்கோளாகவும் இருக்கும். அதே போல் இந்த ரிசர்ச் ஓரியன்டான ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரிசர்ச் ஓரியன்டான ஸ்டடீஸ் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மெடிசன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா வரும். ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிற விஷயத்துல நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் அப்படி பண்ணலாம், நல்லா இருக்கும். அதே போல் உங்களை நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுலேருந்து ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் உங்களோட லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு அப்படின்னா உங்கள் அப்பாவுக்காக தான் நீங்கள் பிறப்பெடுத்திருக்கீங்க. நீங்கள் பிறந்ததற்கு பிறகு உங்கள் அப்பாவோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படி விஷயம் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது எல்லா விதமான சுகபோகமும் அந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் அந்த ஜாதகர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்து அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்ததற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை அப்படின்னு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படின்னு போய் 10ல் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த ஜாதகர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவருடைய வேலையில் அவர் ரொம்ப ரொம்ப கரெக்டாகவே இருப்பார் அப்படிங்கிற சொல்லலாம். பணத்தை வந்து பெருசாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்காது. அவர் செய்கிற வேலையில் மட்டும் அவர் ரொம்ப அதிகமான கவனம் அப்படின்னு செலுத்துவார். அந்த வேலைக்கேற்ற ஊதியம் அப்படின்னு கிடைக்குமான்னு கேட்டால் அந்த வேலைக்கேற்ற ஊதியம் அப்படின்னு கிடைக்கிறது கூட குறைவாகவே இருக்கும். அதாவது ஒரு 10 ரூபாய்க்கு வேலை சொன்னால் ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தன்மையோட ஒரு ஜாதகராகவே இருப்பாங்க அப்படிங்கிற சொல்லலாம். இதே வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் 11ஆம் இடத்துல வந்து அந்த ஜாதகர் லக்னாதிபதி இருந்தால் அந்த ஜாதகர் 10 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு 10,000 ரூபாய் சம்பளம் கேட்பார். புரியுறதுங்களா? அதாவது 11ஆம் வீடுங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லுவோம். 11ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படிங்கிறது வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். 11ஆம் வீடுங்கிறது ஆசைன்னு சொல்லுவோம். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை மூத்த சகோதரம்னு சொல்லுவோம். அப்போ அவருடைய சம்பாத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். தன் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்திருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு முடிவுங்கிறது இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து அவருடைய மரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஃபினான்ஷியலாக ரொம்ப பெரிய நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிற விஷயம் பிரதானமாகவே வச்சு ஒரு ஒவ்வொரு செயலையும் செய்வார் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அதே போல் அவரோட ஆசையை அப்படின்னு அடங்கவே அடங்காது. அவர் எப்பொழுது தன்னுடைய ஆசையை வந்து குறைத்து கொள்கிறாரோ, அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் 11ஆம் இடத்துல லக்னாதிபதி நின்றால் அந்த ஜாதகர் ஆசையை மட்டும் குறைச்சிக்கிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கலேன், அவருடைய வாழ்க்கை அப்படின்னு நிச்சயமாக ஒரு வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து லக்னாதிபதி அப்படின்னு 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தா அந்த ஜாதகர் வந்து இருக்கிறதே மற்றவர்களுக்கு தெரியாது. அதே போல் அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் பிறந்த இடத்தில் இருப்பதை விட பிறந்த இடத்துல ஒரு புகழ் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத விட பிறந்த இடத்தை விட்டு பிறந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ அல்லது வேறு மொழி பேசக்கூடிய ஒரு மாநிலத்துக்கோ அந்த ஜாதகர் போறாரு அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஜாதகரால் ரொம்ப பெருசாக வந்து ஷைன் ஆக முடியும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு சொந்த ஊரை விட்டு சொந்த வீட்டை விட்டு சொந்த நிலத்தை விட்டு போகக்கூடிய ஒரு நபராக இருப்பார் அப்படிங்கிற சொல்லலாம். நிறைய கஷ்டத்தை வந்து அந்த ஜாதகர் வந்து பிறந்த இடத்துல சந்திப்பார் அப்படின்னு சொல்ல முடியும். இதே வந்து வெளியில போனார்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பார். ஒரு பயம் அப்படி இல்லாத ஒரு நபர் இதே வந்து வெளியில போகும்போது அந்த பயம் அப்படி அந்த ஜாதகருக்கு வரும். இருக்கிற இடத்துலயே ஒரு சின்ன ஒரு பயத்தோடு அந்த ஜாதகர் இருந்தாலே அந்த ஜாதகரோட லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே தான் நடக்குமா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நான் சொல்றது லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ஜாதக கட்டத்தில் அந்த 12 வீட்டில் இருந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். இந்த லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு, அந்த லக்னாதிபதி அப்படிங்கிறது அந்த வீடு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு வீடு, அந்த வீட்டில் வந்து அந்த ஜாதகருடைய பலம் அப்படிங்கிறது என்ன, அந்த ஜாதகரை அந்த லக்னாதிபதியை யாரெல்லாம் பார்க்குறாங்க, யாரோட சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன அவுட்லைனாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்படியே இருக்கும். சில விஷயங்கள் மட்டும் மாறுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு, அந்த லக்னாதிபதி அப்படின்னு உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு கீழே கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். கட்டாயம் அதற்கு நான் கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே நான் கமெண்ட்ல உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962410058. நன்றி, வணக்கம்.